ஒவ்வொரு மாநில அரசுமே தாங்கள் நிறைவேற்றி அனுப்பக்கூடிய மசோதாக்களை உடனடியாக ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கேரளா, தமிழ்நாடு, பஞ்சாப் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் இது போன்ற வழக்குகளை தொடர்ந்திருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில திடீர் திருப்பமாக கேரள அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா, draupadi murmu, குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய draupadi murmu அவர்களுக்கு எதிராகவே ஒரு வழக்கை தொடர்ந்திருக்கிறாங்க. பிரிவு 200 படி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. எந்த பதிலுமே சொல்லாம நிறைய பில்களை அவங்க வந்து முடக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனுவை கொடுத்திருக்காங்க. இந்த மனுவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நேற்றைய தினம் வந்து மார்ச் 23ஆம் தேதி வந்து கேரள அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறது. அந்த மனு தான் என்ன அப்படின்னா வந்து முன்பு உங்களுக்கு தெரியும், நீங்கள் குறிப்பிட்டதை போல தமிழ்நாடு அரசாக இருக்கட்டும், பஞ்சாப் அரசாக இருக்கட்டும், கேரள அரசு அனைவருமே வந்து தனித்தனியாக ஆளுநர் வந்து நீண்ட நாட்களாக மசோதாவை கிடப்பில் போட்டு வைத்திருக்கிறார் அல்லது அனுமதி தர மறுக்கிறார் என்று கோரி வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். அந்த வழக்குகள் விசாரணைக்கு வருகிற சூழலில் என்ன பண்ணாங்கன்னா, ஆளுநர் வந்து உடனடியாக அதை எல்லாத்தையும் வந்து இவருக்கு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி அந்த நேரத்துல ஏதோ அவங்க ஆக்ஷன் எடுத்ததை போல காட்டி கொண்டார். அப்போது வந்து பாத்தீங்கன்னா கேரளால வந்து அப்படி வழக்கு வரும் பொழுது என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு மசோதாவிற்கு ஒப்புதல் அளித்து விட்டு 7 மசோதாவை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனாங்க. அப்படி அனுப்பப்பட்ட 7 மசோதாக்களில் 4 மசோதாக்களுக்கு வந்து இப்போ நான் வந்து வித்ஹோல்ட் பண்ணியிருக்கேன் அக்சன்ட்டை, அதாவது மசோதாவில் வந்து இசைவை நிறுத்தி வைத்திருப்பதாக அறிவித்திருக்கிறார். அப்படி இசைவை நிறுத்தி வைத்திருப்பதாக அறிவித்திருக்கக்கூடிய 4 மசோதாக்களில் 3 மசோதாக்கள் வந்து கேரள அரசு பல்கலைக்கழகங்கள் தொடர்பானது, ஒரு மசோதா வந்து கூட்டுறவு சங்கம் தொடர்பானது. ஆக இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து ஏற்கனவே ஒரு 2 ஆண்டு காலத்திற்கும் மேலாக ஆளுநர் தாமதப்படுத்தி இருக்கிறார். ஏன்னா இந்த மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்ட காலகட்டம் அப்படிங்கிறது வந்து 2021க்கு பிறகு. அப்படி இருக்கையில 23ல தான் நவம்பர்ல தான் இந்த ஆளுநர் மீதான வழக்கு விசாரணைகள்லாம் நடக்குது, அக்டோபர் நவம்பர்ல. அப்படி இருக்கிற போது அடுத்து இவங்களுக்கு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டு இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு 4-5 மாதங்களுக்கு பிறகு குடியரசுத் தலைவர் இப்படி நிறுத்தி வைப்பது வந்து முறையற்றது, இசைவை நிறுத்தி வைக்கிறேன்னு சொல்றது முறையற்றது என்று சொல்லித்தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யும். இதுல பாத்தீங்கன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட சட்டப்பிரிவுகளின் அடிப்படையில் தான் இதில் வந்து அவர்கள் தங்களுக்கான நிவாரணத்தை கோருகிறார். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்டிகிள் 32 இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 32ல வந்து என்ன சொல்லுதுன்னா, அதாவது ரைட் டு கான்ஸ்டிடியூஷனல் ரெமடிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியலமைப்பு சட்டத்தின்படி எனக்கான பரிகாரத்தை பெற்றுக்கொள்வது. ஆனா அந்த சட்டப்பிரிவு கேட்கப்பட்டிருக்கிறது. அதே போல வந்து ஆர்டிகிள் 200 அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு லெகிஸ்லேச்சர், அதாவது ஒரு சட்டமன்றமோ இல்ல நாடாளுமன்றமோ ஒரு மசோதாவை நிறைவேற்றுவதற்கு என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, வழிமுறைகள் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பகுதி தான் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு 200. அப்ப அதன்படி வந்து நாங்கள் முறையாக நிறைவேற்றி இருக்கிறோம், ஆனா நீங்க வந்து ஒப்புதல் தரமாட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான அந்த பிரிவை வந்து அவர்கள் உள்ளடக்கியிருக்கிறார். அதே போல வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு 14 இது என்ன சொல்லுதுன்னா சட்டத்தின்படி அனைவரும் சமம் என்று குறிப்பிடுகிறது. ஆக அந்த ஆர்டிகிள் 14ஐயும் அவங்க வந்து இந்த வழக்கிலே மனுவிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல வந்து ஆர்டிகிள் 201 அது என்ன அப்படின்னா பில்ஸ் ரிசர்வ்டு ஃபார் கன்சிடரேஷன், அதாவது வந்து சட்ட முன்வடிவுகள் வந்து ஏற்பு செய்வதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பது. அப்போ இது அதை பற்றி சொல்லுகிறது. ஆக இது அத்தனையின் அடிப்படையிலும் வந்து குடியரசுத் தலைவர் இப்போது செய்திருப்பது ஒரு சரியான நடவடிக்கை அல்ல என்று சொல்லி அவர்கள் என்ன விதமான நிவாரணங்களை இந்த கேரள அரசு கோருது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவங்க கேட்பது வந்து இந்த உத்தரவுகள் ரத்து செய்யப்பட வேண்டும். அதாவது ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியதே தவறு, அதே போல வந்து குடியரசுத் தலைவர் அதன் மீது இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பது தவறு, அதனால இந்த உத்தரவுகள் அனைத்துமே ரத்து செய்யப்பட வேண்டும். அடுத்து வந்து இந்த உத்தரவுகள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது, அன்கான்ஸ்டிடியூஷனல் என்று அறிவிக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டிருக்கிறார். அதே போல வந்து ஆளுநர் வந்து நிலுவையிலே இருக்கக்கூடிய அனைத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதே போல வந்து ஆளுநர் அப்படி ஒப்புதல் அளிக்காமல் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியதோ இல்லை ஒப்புதல் அளிக்காமல் தாமதப்படுத்துவதோ சட்டவிரோதமான செயல் என்று வந்து அறிவிக்குமாறு தான் இந்த நிவாரணங்களை கோரித்தான் இந்த வழக்கு என்பது வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதை கேரள அரசினுடைய சார்பில் வழக்கறிஞர் CK Sasi வந்து இதை தாக்கல் செய்திருக்கிறார். ஆனால் இதில் வாதிடப் போவது வந்து முன்னாள் அட்டர்னி ஜெனரல் KK Venugopal தான் வந்து இதில் கேரள அரசின் சார்பாக வாதங்களை வைக்கப் போகிறார். ஆனா இது வந்து அடுத்து என்னைக்கு இந்த வழக்கு வந்து எப்போது பட்டியலிடப்படும் என்பன போன்ற விவரங்கள் வந்து இனிமேல் தான் தெரிய வரும். ஏன்னா நேற்றைய தினம் மனுவைத்தான் அவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதன் பிறகுதான் அதோட நெக்ஸ்ட் எப்படி எடுக்கிறாங்க, எப்போ வருது என்பதெல்லாம் தெரிய வரும்.
இப்ப ஏற்கனவே தமிழ்நாடு அரசு ஆளுநர் ரவி மீது தொடர்ந்த வழக்கிலேயே சந்திரசூட் அவர்கள் என்ன குறிப்பிட்டாங்க அப்படின்னா, திரௌபதி முர்முவை நாங்கள் கட்டாயப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்த முடியாது, அது வந்து நல்லா இருக்காது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தினாங்க. தமிழ்நாடு அரசுடைய 9 மசோதாக்கள், நீட் தேர்வு உள்ளிட்ட 9 மசோதாக்கள் குடியரசுத் தலைவரிடம் அப்படி கிடப்பில் இருக்கிறது, பல வருடங்களாகவே கிடப்பில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது கேரள அரசு தொடர்ந்த இந்த வழக்கு என்பது எப்படி சென்றடையும்? உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை ஏற்றுக்கொள்ளுமா? இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசும் இது போன்ற வழக்குகளை தொடர வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வைக்கப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில வந்து அப்போதே என்ன கோரப்பட்டது அப்படின்னா, இப்போ இதே போலதான் வழக்கு வந்து வாய்தால வரும் பொழுது எப்படி பொன்முடி அவர்களுக்கு வந்து அடுத்த நாள் ஒரு நாள் டைம் கொடுத்து இதை நீங்க செஞ்சாகணும்னு சொன்ன பிறகு ஆளுநர் செஞ்சாரோ, அதே போல வந்து முதலில் வந்து இது வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் போது ஆளுநர் என்ன நடவடிக்கை எடுக்கல. அடுத்து வழக்கு வந்து அடுத்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு ஒத்தி வைக்கப்பட்ட போது வந்து அப்போதான் அவர் வந்து சில பில்ஸை வந்து கிளியர் பண்றாரு, சில பில்ஸை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாரு. அப்போ வந்து மீண்டும் வந்து அப்போ வந்து என்ன செய்யறாருன்னா ஒட்டுமொத்தமாக அனுப்புறார். அதாவது 9 மசோதாக்களுக்கு மேல் 10 ஒரே நேரத்துல வந்து அவர் அதை திருப்பி அனுப்புறார். திருப்பி அனுப்பப்பட்டதை உடனடியாக சட்டமன்றம் வந்து புதிதாக மீண்டும் அதை அப்படியே நிறைவேற்றி மீண்டும் அனுப்பி வைக்கிறது. அப்படி வைக்கப்பட்ட சூழல்ல தான் வந்து இந்த மசோதா இந்த விவரம் வரும் பொழுது அப்போ அதுல ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தாகணும். ஏன்னா இரண்டாம் முறை அனுப்பப்பட்ட போது அவர் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். ஆனா அப்ப என்ன பண்றாருன்னா ஏற்றுக்கொள்ளாமல் அப்படி அனைத்தையும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாரு. அப்போ அடுத்தடுத்த வழக்கு விசாரணையின் போது திமுக சார்பிலோ தமிழ்நாடு அரசு சார்பிலோ அது சுட்டிக்காட்டப்பட்டது. ஏன்னா இரண்டாம் முறை அனுப்பப்படும் போது அது ஏற்றுக்கொள்ளப்பட்டாக வேண்டும், ஆனா அவர் வந்து குடியரசுத் தலைவருக்கு எப்படி அனுப்புறாரு என்று சொல்லப்பட்டது. அப்போது அவர் பயன்படுத்திய வார்த்தை தான் நீங்க குறிப்பிட்டது. ஏன்னா இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நாம வந்து அப்ப என்ன தமிழ்நாடு அரசின் சார்பாக கேட்கப்பட்டது அப்படின்னா, தமிழ்நாடு அரசினுடைய வழக்கறிஞர் ஆக அப்போது அந்த வழக்கிலே ஆஜரான அபிஷேக் சிங்வி அவர்கள் என்ன சொன்னார்னா, அப்ப இதுல என்னன்னு நீங்க முடிவு எடுக்கிற வரைக்கும் இது இந்த மசோதாக்கள் தொடர்பாக குடியரசுத் தலைவர் எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது, அப்படி நீங்க ஒரு இடைக்கால உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஏன்னா அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, தலைமை நீதியரசர் சந்திரசூட் அவர்கள் என்ன சொன்னார்னா, இப்போது வந்து ஆளுநரும் முதல்வரும் சந்திச்சு பேசணும், அவங்க சந்திச்சு பேசினாலே இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிரும், அப்ப அதற்கான இதை பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுதுதான் அப்போ வந்து இவங்க சந்திச்சு பேசி அது இதுக்கு ஒரு சுமூக முடிவு வருவதாக இருந்தால் அப்போ அது வரைக்கும் வந்து பிரசிடென்ட் வந்து எந்த முடிவையும் எடுத்து விடக்கூடாது என்று அவர் கேட்டார். அப்போதான் வந்து சந்திரசூட் அவர்கள் என்ன சொன்னார்னா, நான் இந்திய குடியரசுத் தலைவரை நீங்க வந்து இப்படி முடிவெடுக்காம இருங்க என்று நாங்கள் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அவர் அது குறிப்பிட்ட ஒரு சென்டென்ஸே அவர் சொல்றார். We don't want to inject the president of India. It does not look good. If the bills are already sent to the president, we can't ask the president to not to act. அதாவது குடியரசுத் தலைவரை நாங்கள் இப்படி சொல்வது வந்து நன்றாக இருக்காது. ஒருவேளை ஏற்கனவே அவர் வசம் சட்ட முன்வடிவுகள் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தால் அதில் எந்த முடிவையும் எடுக்காதீர்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள முடியாது என்று நீதியரசர் வந்து தலைமை நீதியரசர் சந்திரசூட் அவர்கள் குறிப்பிட்டார். அப்போ அதுக்கு அது பொருந்தும். ஆனா இப்போது வந்து கேரள அரசு தொடர்ந்து இருப்பது வந்து இப்ப அவங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இப்ப நாட்கள் ஆகிவிட்டது, அதில் அவர் ஒரு முடிவு எடுக்கிறார். அப்ப அந்த முடிவை வந்து எதிர்த்து இவங்க வந்து ஒரு வழக்கு அப்படின்னு தொடுத்திருக்கும் பொழுது அப்ப இதற்கு வந்து குடியரசுத் தலைவர் வந்து ஏதாவது தங்களுடைய சார்பில் விளக்கம் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஆகவே வந்து இப்போ நம்ம அந்த குறிப்பிட்ட வழக்கில வந்து அவர் பயன்படுத்திய வார்த்தைகளை வைத்து இந்த வழக்குல வந்து இது மாதிரிதான் சொல்லுவாங்கிறத நம்ம உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து புதிதாக தொடரப்பட்ட வழக்கு. அதே போல் குடியரசுத் தலைவருடைய பரிசீலனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இப்போ ஒரு 5-6 மாதங்கள் ஆகிவிட்டது. அப்போ அதில் அவர் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா எந்த அடிப்படையில் இப்ப அவங்க கேட்டிருக்கிறதுல அந்த வழக்குல கேட்கறது என்னன்னா, இப்ப நீங்கள் வந்து இசைவை நிறுத்தி வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் எந்த அடிப்படையில்? இப்போ நீங்க அந்த 4 பில் இருக்கு, 3 வந்து பல்கலைக்கழகம் தொடர்பானது, ஒன்று வந்து கூட்டுறவு சங்கங்கள் தொடர்பானதுன்னா, இப்போ அந்த பில் பத்தி நான் இதெல்லாம் பரிசீலனை பண்ணேன், இந்த குறிப்பிட்ட பாயிண்ட்ஸுக்காக நான் இதை வந்து ரிஜெக்ட் பண்றேன், இதை வந்து நான் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க ரீசன்ஸ் கேட்கிறாங்க. ஏன்னா இதுதான் கடந்த முறை தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கிலும் விவாத பொருளானது. 10 மசோதா கிட்ட அவர் திருப்பி அனுப்புறார், எதிலுமே காரணம் இல்லை. அப்போ வந்து இவர் வந்து திருப்பி அனுப்புனதை எப்படி நீங்க உடனே சட்டமன்றத்தில் மீண்டும் நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்லி அட்டர்னி ஜெனரல் கேட்டார். அப்போ திமுக நம்முடைய தமிழ்நாடு அரசுடைய வழக்கறிஞர் அதான் சொன்னார், நீங்க எந்த காரணத்துக்கு எந்த பில்லு ரிஜெக்ட்னு சொன்னா தான் நான் அதை ரெக்டிஃபை பண்ண முடியும். இப்போ உதாரணத்துக்கு வந்து ரம்மி தடை மசோதா கொண்டு வரப்பட்டது. அப்போ வந்து இவர் மீண்டும் மீண்டும் விளக்கம் கேட்கிறார். அப்போ ஒரு கட்டத்துல வந்து சட்டத்துறை செயலாளர் போய் பார்க்கிறாரு, சட்ட அமைச்சரே போய் பார்க்கிறாரு. அப்போ அதில் அவர் கேள்விக்கு கேட்கப்பட்ட விளக்கங்கள் கொடுக்கப்பட்டது. ஆனா இந்த 10 மசோதாவை பொறுத்தவரை அவர் எந்த விளக்கமும் சொல்லல, வித்தோல்டு அக்சன்ட்னு போட்டுதான் கையெழுத்து போடுறாரு, இசைவு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு. அப்படி இருக்கும் பொழுது அப்ப காரணம் தெரியாது. அப்ப காரணம் தெரியாதப்ப நான் அந்த மசோதாவை மீண்டும் அப்படியே நிறைவேற்றுகிறேன். இது அப்ப நடந்தது. இப்போ வந்து கேரள அரசு கேட்பது என்னன்னா, இப்ப இந்த 4 மசோதாவுக்கு வந்து இசைவை நிறுத்தி வைப்பதாக குடியரசுத் தலைவர் சொல்லி இருக்கிறார். அப்படி சொல்லி இருக்கிற காரணத்தால அப்ப என்ன காரணத்தின் அடிப்படையில் அவர் இந்த முடிவுக்கு வந்தாரு, அப்போ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு கொடுக்கணுங்கிறத அந்த வழக்கில் அது ஒரு பாயிண்டா கேட்கப்பட்டிருக்கு. ஆனா இப்ப தமிழ்நாடு அரசு இது போன்ற வழக்கை தொடருமா அப்படின்னா தொடர வேண்டிய நிலையில் தமிழ்நாடு அரசும் இருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா நேற்றைய தினம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நவம்பர்ல வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 9 சட்ட முன்வடிவுகள் இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கும் பொழுது 9 சட்ட முன்வடிவுகளை வந்து குடியரசுத் தலைவருக்கு வந்து அனுப்பி வச்சார் ஆளுநர். அந்த 9 வந்து முடிவெடுக்கப்படாமல் இன்னும் மசோதாக்கள் இருக்கிறது. நேற்றைய தினம் ஒரு குறிப்பிட்ட மசோதா வந்து நிராகரிக்கப்பட்டதாக தகவல் வந்திருக்கிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாகப்பட்டினத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மீன்வள பல்கலைக்கழகத்திற்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பெயரை சூட்டுவது அப்படின்னு 2020 அதிமுக அரசு வந்து ஒரு முடிவெடுத்து சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்று. ஆனா அது வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 2021 அமைவதற்கு முன்பே அனுப்பப்பட்ட மசோதா. ஆனா அது தொடர்ந்து கிடப்பில் இருந்தது. அப்ப திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதில் எந்த மாற்றமும் செய்யவில்லை. மீண்டும் அதே பேர் இருக்கட்டும், அதாவது அவங்க விரும்பியபடி ஜெயலலிதா அம்மையாருடைய பெயரே இருக்கட்டும்னு சொல்லி அந்த மசோதாவுக்கும் கேட்டு சேர்த்துதான் ஒப்புதல் கேட்கிறாங்க. அவர் தரல. அப்ப மீண்டும் அவர் திருப்பி அனுப்பிய 10 மசோதாவில் இதுவும் ஒன்று. அப்போ இதுக்குதான் சட்டமன்றத்தில் சிறப்பு கூட்டம் நடத்தப்பட்ட போது இந்த விளக்கமே இது என்ன இதுல இருக்குன்னே தெரியாம போய் எடப்பாடி வந்து வெளிநடப்பு பண்ணார். அப்பவே நம்ம இதெல்லாம் பேசியிருக்கோம். அப்போ வந்து ஜெயலலிதா பேர் இல்ல மாத்திட்டாங்கன்னு சொல்லி அவர் வெளிநடப்பு பண்றாரு. ஆனா உள்ள கொடுத்த மசோதாவில் ஜெயலலிதா பெயர் இருக்கக்கூடிய அதே தீர்மானத்தை தான் இவங்க மறுபடியும் நிறைவேற்றுறாங்க. அதை கூட தெரியாமல் போய் அவர் டெல்லி எஜமானர்களுக்கு பயந்து கொண்டு போய் வெளிநடப்பு பண்ணார். ஆனா நேற்றைய தினம் வந்து இதை வந்து நான் வந்து ரத்து செய்கிறேன், அதாவது இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, பெயர் மாற்றத்தை, அந்த பெயர் வைக்கக்கூடாதுன்னு நிராகரித்து அவர் தமிழ்நாடு அரசுக்கு நேற்றைய தினம் ஒரு குடியரசுத் தலைவர் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். ஆனா இப்போது வரைக்கும் இதை பற்றி அஇஅதிமுக பேசல.
இல்ல, ஒருபுறம் ஒரு